வீட்டில் பார்த்தீங்கன்னா டயட்டுங்கிற பேர்லையோ இல்லை கஷ்டமாக இருக்கணும், வெறும் கஞ்சியை காய்ச்சி கொடுத்து விட்டுறாங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. என்ன ரெண்டு பொரியல், மாம்பழம் இல்லாத எனக்கு சாப்பாடு இறங்காதுன்னு வாயின்னு வர சொல்லி அந்த கோட்டையை எடுத்து வச்சா தான் இன்றைக்கி சாப்பிட்டு தீரணும். அந்த அளவுக்கு ஒரு வெறி மாம்பழ சீசனில் நான் வந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 9:30 ஆகுது. இன்றைக்கி வந்து புதன்கிழமை. இன்றைக்கி இட்லி மாவு இல்லை. இட்லி மாவு இல்லைன்னா அடுத்து என்ன செய்வோம்னு நமக்கே தெரியும். இன்றைக்கி வந்து நான் உப்புமா தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, சின்ன கத்திரிக்காய் ஒன்று பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், அவ்வளோதான். இஞ்சி கூட நான் போடலை, இல்லை இந்த உப்புமாவுக்கு என்னத்தை இஞ்சி போடுறதுன்னு. அடுத்து வந்து இங்கே வந்து சட்னிக்கு ஒரு பிடி தேங்காவும் ஒரு 3 பல்லு பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் உடச்ச கடலை உப்பு வச்சு சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். நான் வந்து எப்பவும் போல் சுடு தண்ணி பக்கத்தில் வச்சுட்டு தான் நான் உப்புமா கிண்டுவேன். அதே டெக்னிக் தான், நம்மளோட டெக்னிக். நான் அதை மாற்றிக்கிறதாவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதுக்காக தான் நான் அந்த டெக்னிக்காக அந்த ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நானும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் பார்க்குறவங்க யாராவது வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒருவேளை உங்களுக்கு நான் செய்கிறது ஏதோ தப்பாக தெரியுதுன்னா ஓகே விட்டுருங்க. இப்போ வந்து எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். நம்ம தான் தெரியுமே எவ்வளோ உப்புமா செய்வோம், உங்களுக்கே தெரியும். தின்றதே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் சாப்பிட்றத 2 பேர் சாப்பிடுவோம். ஒரு ஆள் இன்னும் கூட நல்லா சாப்பிட்றவங்களுக்கு பத்தவே பத்தாது. இது எப்பவும் போல் சீரகம், கடுகு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு. அதெல்லாம் போடுறதில்ல, சும்மா போடுறேன். ஒரு ஒரு நாளைக்கு போடுவேன், ஒரு நாளைக்கு நான் போடவே மாட்டேன், உங்களுக்கே தெரிஞ்சுப்போம். என்ன உப்புமா செய்கிறத போய் காட்டுறாங்கன்னு இல்லை, ஒரு விலாகா போடும்போது காட்டணுமே அப்படிங்கிறதுக்காக காட்டுறேன். வெங்காயம், பொடிசாக கட் பண்ண கத்திரிக்காய், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் போடலை, பார்க்கலாம், போட்டால் போடுறேன். இதுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனோட கம்மியாக போடுற உப்பு. கத்திரிக்காயில் உப்பு ஏறணும்ல, அதுக்காக வதக்கி விட்டுக்கலாம். சரி, இஞ்சி துண்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அந்த குறையும் ஏன் வைப்பானே, இஞ்சி இல்லைன்னா போடுறது கிடையாது. இருந்தாலும் ஒரு நாளைக்கு போடுவேன், நான் ஒரு நாளைக்கு போடாமே செய்துட்டு இருக்கேன். ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் இஞ்சி பிடிக்காது, அதுக்காக தான் முதலே போட்டு பழகிருந்தா பசங்களும் சாப்பிட்டு தான் இருப்பாங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும், நம்ம வந்து ரவையை சேர்த்து வறுத்துக்கலாம். இங்கே வந்து ஒரு பிடி உடச்ச கடலை போட்டேன் கூடவே. ஒரு நாளைக்கு உடச்ச கடலை, ஒரு நாளைக்கு போடுறது இல்லை. கொஞ்சமாக உப்பு தகுந்த அளவு போட்டு சட்னி அரைச்சிடலாம். ஏன்னா கரண்ட் போனாலும் போயிடும், அப்பப்போ போகுது. இப்போ வந்து கத்திரிக்காய் வெங்காயம் வதங்கிடுச்சு. கொஞ்சம் உப்பு இது ரவையை கொட்டிக்கலாம், அளந்துக்கலாம். ஏன்னா அளந்து தானே செய்கிறோம். இப்போ வந்து இதில் ஒரு கரண்டி ஒரு ஆளுக்கு அப்படிங்கிற மாதிரி கணக்கு எங்கள் வீட்டில். ஒரு 2 கரண்டி போட்டுருக்கேன், அவ்வளோதான். இது எனக்கு வந்து கொஞ்சம் சேமியா போட்டால் பிடிக்கும். எங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு வந்து சேமியா பிடிக்காது. இதில் ஏற்கனவே வறுத்த ரவை தான், லேசாக வறுத்துக்கிட்டு தண்ணி கொதிக்கிற தண்ணி ஊற்றி இதில் ஒரு கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சர்க்கரை போட போகிறேன். அது போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உப்புமாவு. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியை அதில் சேர்த்து விட்டுடலாம். வறுபட்டுருச்சு ரவை.
உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, லூஸாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு அளவெல்லாம் ஒன்றும் கிடையாது. உப்புமாவுக்கு 1க்கு 2, 3, 2.5 இதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ பார்த்தீங்களா, நான் பாருங்க, அது லெவலாக வர அளவுக்கு கொதிக்குதா? சிம்மரில் தான் போட்டிருக்கேன் நான். இப்போ இது கூடவே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இருக்குது வீட்டில், பார்ப்போம் எடுத்து வந்து போட முடியும். கொஞ்சமாக நெய், ஒரு கணக்கு தான், ஆளுக்கு ஒரு அரை ஸ்பூன் நெய் அந்த மாதிரி வச்சு கணக்கு பண்ணி செய்யுங்க பிகினர்ஸ். சிம்மரில் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட போகிறோம். நான் வந்து 2 நிமிஷம் சொன்னால் 2 நிமிஷம் வைக்கல, ஒரு நிமிஷம் தான் சிம்மரில் போட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இங்கே வந்து சட்னி அரைச்சி பவுலில் சேர்த்தாச்சு. அதுக்குள்ளே இங்கே வந்து தடுக்காவில் கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு சட்னி தாளிச்சிட்டேன். நான் எப்போயுமே பீத்திக்க வேலை ஒரே கடாயில் செய்யுங்கன்னு. இன்றைக்கி நான் பீத்திக்கவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மறந்து போயிட்டேன், சாரி. அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். பொதுவாக நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் விட்டுடுங்க. அதாவது 5 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே மலர்ந்து வந்துடும். இப்போ நான் அப்படியே கலரி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நான் இப்போ தான் கலர்றேன். அதுக்கு முன்னாடி நான் கலரவே இல்லை, அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். அது அப்படியே அந்த சூட்டுக்கு வெந்துடும். நம்ம ரவையெல்லாம் நல்லா வறுத்துட்டு நம்ம உடனடியாக போடுறோம் பார்த்தீங்களா, அது நல்லாவே வந்துடும். செண்டு மாதிரி வரும் உப்புமா. அவ்வளோதான், நம்மளோட upma ready. Upma ready, chutney ready, சாப்பிட நானும் ரெடி. இப்போ பாருங்க, உப்புமா எவ்வளோ சீக்கிரம் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? எத்தனை மணிக்கு வந்தேன்னு எனக்கு தெரியல, 9:30 ஆகிற டைமுக்கு வந்தேன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, ஒரு 10 நிமிஷம் ஒரு உப்புமாவும் சட்னியும் ரெடி பண்ணியாச்சு சூப்பராக. இப்போ வந்து நம்ம உப்புமா வச்சுக்கலாம். ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்களா, டயட்டுங்கிற பேர்லையோ இல்லை கஷ்டமாக இருக்கணும், வெறும் கஞ்சியை காய்ச்சி கொடுத்து விட்டுறாங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து அந்த அளவுக்கு ஹெல்த்தி கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏதோ மாவு பொருள் தான், அதுவுமே கூட கஞ்சி ஃபார்மில் நம்ம சாப்பிடும்போது உடம்புக்கு வந்து சீக்கிரமாக செரிச்சிடும். சாலிடாக சாப்பிட்றது தான் சுகர் இருக்கவங்களுக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே நல்ல விஷயம் வந்து சாலிடாக சாப்பிட்றது தான். அது என்னவோ சில வீட்டில் பண்ணுறாங்க, டயட்டுன்னு பண்ணுறாங்களா இல்லை உடம்பு சோம்பேறித்தனம் பட்டுன்னு பண்ணுறாங்களான்னு தெரியல. இதெல்லாம் கேட்குறப்ப எனக்கு எப்படியோ இருக்குது தெரியுங்களா. சரி, நமக்கு எப்படி இருந்து என்ன பண்ண முடியும்? அவங்களெல்லாம் போய் நம்ம திருத்துறதுக்கு முடியாது இல்லை. அதனால் நம்ம என்ன செய்வோம், இதில் சட்னி ஊற்றிக்கலாம். ஓகேவா, சாப்பிட்லாம். இது வந்து என்ன அப்படி கஞ்சி சாப்பிட்றாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சரி, உப்புமா சாப்பிடலாம். 10 நிமிஷம் வேலை. கஞ்சி வந்து காய்ச்சதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் அதை ஆற வச்சு குடிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். டோட்டலாக 20 நிமிஷமாக இல்லாமல் கஞ்சியை காய்ச்சி ஆற வச்சு குடிக்க முடியாது. என்ன தான் அடித்தாலும் ஃபேன் கடையில் வச்சு சாப்பாடு குடிக்கணும். ஆனால் இந்த உப்புமா பார்த்தீங்களா, ஒரு 5 நிமிஷம் போதும் உப்புமாவுக்கு. சட்னி ஒரு 5 நிமிஷம், 10 நிமிஷம். சட்னிக்காக தான் உப்புமாவே. என்ன அதிசயமாக இருக்குன்னு பார்க்காதீங்க. ஏன்னா உப்புமா வந்து நிறைய பேர் பிடிக்காது. சென்னை வாசிகளுக்கு சுத்தமாகவே உப்புமா பிடிக்காதுன்னு நல்லாவே தெரியும். கரண்ட் போயிட போதுன்னு அர்ஜென்ட்டாக இருந்த சட்னி அரைச்சோம்.
அது இருந்தால் கொஞ்சம் நல்லா சாப்பிடலாம். மணி வந்து இப்போது 12 மணி ஆகுது. 12 மணி ஆகிடுச்சின்னு வேலையை ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ நேரம் வந்து என்னவோ தெரியல, ரொம்ப சோம்பேறித்தனமாக உடம்பு இருந்தது. எப்போவுமே அப்படியே டிஃபன் சாப்பிட்டா கொஞ்சம் நேரம் நான் வந்து அப்படியே சோஃபாவில் படுத்து செல்லை தான் நோண்டிகிட்டு இருப்பேன். என்னால் உட்காந்துருக்க கூட முடியலை, அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்குது. என்ன ரொம்ப நினைக்காதீங்க, அப்படி ஒரு ஒரு நாளைக்கு அந்த மாதிரி இருக்குது எனக்கு. இப்போ பார்த்தீங்களா என்ன செய்யுதுன்னு தெரியாம யோசனை. நேற்று சாதம் கொஞ்சம் இருந்தது, அதை வச்சு கொஞ்சமாக சூடு பண்ணியிருக்கேன். வேணும்னா கொஞ்சம் வடிச்சுக்குவேன். இங்கே வந்து கத்திரிக்காய் பார்த்தீங்களா, ஒரு 4-5 கத்திரிக்காய் வந்து ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குடமிளகாவில் ஒரு 2 துண்டு. அதுக்கு அடுத்தது இங்கே வந்து வெங்காயம், இங்கே வெங்காயம், ஒரு தக்காளி, பூண்டு கொஞ்சம் தட்டி கொஞ்சம் முழுசாக போட போகிறேன். ஒரு தேங்காய் அரைச்சி விட்டு கொஞ்சமாக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் வைக்க போகிறேன். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் ஜிஞ்சிலி ஆயில் சேர்த்துக்கலாம். இருக்குது கவரில், அதனால தான் சேர்க்குறேன். இல்லாட்டி நார்மல் எண்ணெயே சேர்த்து விட்டுறது தான். எது கிடைக்கோ அதை போடுறது தான். எவ்வளோ இது சூடே இருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக வெந்தயம், கடுகு கொஞ்சம், வெங்காய வடகம், ஸ்டவ்வை நிறுத்திட்டேன் நான். இதை தட்டி வச்ச பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அப்புறம் முழு பூண்டு பல் வந்து ஒரு 5-6 போட்டு அதுலேயே வெந்தா குக்கரில் எடுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அதுக்காக தான் போட்டுப்பேன். கருவேப்பிலை கொஞ்சம், அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த கத்திரிக்காய், ஒரு 5 கத்திரிக்காய் சின்ன சின்ன பிஞ்சாக இருக்குது, போட்டாச்சு. இதை வதக்கிக்கலாம். இது வேறு கேஸ் பாதியில் தீந்துட போதும், அது மாதிரி சிலிண்டரு அது வேறு மாற்றணும்னா அது வேறு பெரிய இழுத்துட்டு வந்து போடணும், கஷ்டம். யாரும் இல்லை வீட்டில், நான் தான் இதை எதையுமே செய்யணும். என்ன பண்ணுறது, தனியாக வாழ்ந்துட்டு இருந்தால் இப்படி தான் வாழணும். இது வந்து ஒரு ஸ்பூன் வந்து கல் உப்பு போட்டுக்கிறேன். நான் எப்போ சொல்கிற மாதிரி தான், நான் 1 போட்டால் நீங்கள் முக்கால் போட்டுக்கோங்க. இது ஒரு 5 கத்திரிக்காயும் ஒரு பாதி குடமிளகா தான் போட்டிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி போட்டுருக்கேன். அவ்வளோதான். இது கொஞ்சம் புளி சேர்க்க போகிறோம் லைட்டாக, அவ்வளோதான். இப்போ வந்து காரம் சேர்த்துக்கலாம். இது வதங்கட்ட ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருக்கேன். இங்கே வந்து வாழைத்தண்டு எடுத்துட்டேன். என் பையன் தான் வாங்கிட்டு வந்தான், எப்படி இருக்குன்னு தெரியல. கட் பண்ணிவிட்டு பொரியல் தாளிச்சிக்கலாம். இதை இது வதங்கட்டும், அதுக்குள்ளே அதை கட் பண்ணிக்கலாம் குழம்பு ஆகிறதுக்குள்ளே. ஏன்னா குக்கரில் தான் வைக்க போகிறேன் பொரியல். முடிஞ்சால் குக்கரில் வைப்பேன், அப்படி இல்லைன்னா நான் கடாயில் தாளிச்சாலும் தாளிச்சிருவேன். இப்போ வந்து வதங்கிடுச்சு பாருங்கள். உப்பெல்லாம் சேர்த்து வதக்கணும்ல. இப்போ இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், இதுலேயே வந்து கொஞ்சமாக மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். வெறுமனே குழம்பு மிளகாத்தூள் சிலர் போடுவாங்க, எனக்கு அந்த அவ்வளோ விருப்பம் இல்லை. அதனால் நான் கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தனியாக வேண்டாம், ஏன்னா அதில் நிறைய சேர்த்துருப்பாங்க. அப்படியே வதக்கிட்டு மிளகாத்தூள் வாசனை போன உடனே நம்ம புளியை சேர்த்து, தேங்காய் இன்றைக்கி அரைக்காமல் நான் இது ஒரு டிப்ஸோட தான் ஒன்று செய்ய போகிறேன். என்ன டிப்ஸு அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ வதங்கிடுச்சு. புளி தண்ணி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். திக்கா இல்லை, கொஞ்சம் தண்ணியாக தான் சேர்த்துருக்கேன். இதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் தான் ஏற்கனவே அது வதங்கிடுச்சு, அப்படியே கூட வெந்துட்டாலும் வந்துடும் நினைக்கிறேன். கத்திரிக்காவே வெந்துட்ட மாதிரி தான் இருக்குது. குக்கரில் தாளிச்சிருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். நல்லாவே வெந்துருச்சு கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய். சரி, நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போ வந்து தேங்காய் சட்னி வச்சு காலையில் அரைச்சது பொட்டுக்கடலை தேங்காய், நான் அதை அதில் ஊற்றிடுறேன். நான் தேங்காய் வந்து வேறு எதாவது எதுவும் சேர்க்கலை இதில், இதே போதும். இன்னும் தேங்காய் அரைச்சி ஊற்றுனா வச்சுக்கோங்களேன், நிறைய ஆயிடும் குழம்பு. அது வேறு 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஆகுது எப்போ குழம்பு வச்சாலும். அதுக்காக தான். இப்போ கத்திரிக்காவே நல்லாவே வெந்துருச்சு, நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வரும். இனிமேல் குக்கரில் வச்சா குழஞ்சிரும், அதனால் வேண்டாம், நான் இதிலே வச்சுட்டேன். உப்பு செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நான் குக்கரில் வந்து மூடி போடல, நார்மலாக போட்டிருக்கேன். இப்போ நம்மளோட கத்திரிக்காய் தேங்காய் லைட்டாக அரைச்சி விட்டு குழம்பு, ரொம்ப தேங்காய் போடலை. இது அப்படியே வேறு ஒரு பவுலில் மாற்றி விட்டுறலாம். ஏன்னா குக்கர் வேணும் எனக்கு, அதுக்காக தான். சீக்கிரமாக சமையலை பண்ணிட்டு போகலாம் தான். அதே குக்கரையே கழுவிட்டு வச்சுட்டு அதில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். வாழைத்தண்டு பொரியலை தாளிச்சு விட்டுடலாம். ஆல்ரெடி நிறைய முறை போட்டுட்டேன் வாழைத்தண்டு பொரியல். இது சேம் அதே மாதிரி தான். ஒரே ஒரு காஞ்ச மிளகா நல்லா விதையெல்லாம் உதிர்த்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த விதை இருந்தால் அவ்வளோ காரமாக இருக்குது, ஒன்றே போகிறோம். இதில் வந்து கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன், எப்பவும் போல் சீரகம் கொஞ்சம் போட்டு, அவ்வளோதான். பூண்டு மட்டும் தட்டி போட்டுக்கலாம், போதும். தேங்காய் கூட போடணும் அவசியம் இல்லை. நம்ம வெறுமனே வாழைத்தண்டு பொரியல் சாப்பிட்டாலே உடம்புக்கு நல்லது தான். இதில் வந்து வெங்காயம் தண்டு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு நல்லா தடியாக இருந்தால் நல்லா அடி தண்டு நல்லா இருக்கும். ரொம்ப கெட்டி பாதி கழுவி போயிடுது, வேஸ்ட்டு. நான் அன்றைக்கி வாங்கிட்டேன்னு என் பையனும் என்ன பார்த்து அதே மாதிரி அவனுக்கும் தெரியாது, சின்ன பையன் வாங்கிட்டு வந்துட்டான். மேலே தோலே பாதி போயிடுது, வாங்கவே கூடாது. இப்போ வாழைத்தண்டை போட்டுடலாம். இது வந்து 2 பேர் தான் சாப்பிட போகிறோம். அவ்வளோ போதும். பாதி தண்டு எடுத்து வச்சுருக்கேன். 15 ரூபா ஒரு தண்டு. அதில் பாதி போட்டுட்டு பாதி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு, ரொம்ப போட வேணாம், பார்த்துட்டு இருந்தால் கம்மியாகும். 1/4 டீஸ்பூனோட குறைச்சி போட்டுக்கலாம். இதில் பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டுக்கிறேன். நான் பூண்டே உரிக்கலை, அப்படியே உட்காந்து வேறு வேலையிலே மூடி. இனி தான் இஞ்சி பூண்டு அரைக்கணும், பூண்டு உரித்து வைக்கணும், அதெல்லாம் வேலை இருக்குது எனக்கு. அவ்வளோதான். இது மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சிட்டு மூடிட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி தெரியுது, அதனால தான் கொஞ்சம் அவ்வளோ போதும். ஒரு அரை கரண்டி தண்ணி, நான் தேங்காயும் போடல, அவ்வளோதான். விசில் வச்சு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
பிஞ்சாக இருந்துச்சுன்னா இளந்தண்டுனா ஒரு விசில் போதும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு பொரியல் வேகவே இல்லை. குக்கரில் வச்சு கூட பாருங்கள், 2 விசில் வச்சு வேகலை. ஒருவேளை சீக்கிரம் நான் திறந்ததுனால வேகலையான்னு தெரியல. ஆனால் கொஞ்சம் தண்டு கெட்டியாக தான் இருந்தது. எதுவும் டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்குது. அதனால நான் ஒரு 2 பத்தை தேங்காய் திருவி போட்டுக்கேன். பாருங்கள், மிக்சியில் கூட அது எட்டலை. நிறையா கூட போடலாம், தேங்காய் போட்டால் நல்லா தான் இருக்கும். நமக்கு தான் சுகர் இருக்கே, எதை எதனா ருசியாக சாப்பிடலாம்னாலும் கடவுள் வந்து அது நமக்கு அதுக்கெலாம் வந்து கொடுப்பனை கிடையாது. இப்போ கொஞ்சம் தேங்காயை போட்டு கொஞ்சமாக போட்டு சாப்பிடுவோம். எப்படியாவது டேஸ்ட் வருதா பார்க்கலாம். இதுட்டெல்லாம் பருப்பு போடலாம் கொஞ்சம். எதனா சேர்த்தோன்னு வைங்களேன், அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. எனக்கு வந்து அதிகமாக எதை சாப்பிட்டாலுமே கொஞ்சம் அதிக அளவுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு படி எனக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது. அதனால தான் இப்போ வந்து அவ்வளோதான் போதும். இது 2 பேர் சாப்பிட்றதுக்கு நான் எண்ணெயெல்லாம் குறைச்சி தான் சேர்க்குறேன். சில சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருக்கும். நானும் பார்த்துருக்கேன். நல்லா எண்ணெய் ஊற்றி தாராளமாக எல்லாம் செய்கிறாங்க. பார்க்கறதுக்கும் நல்லா இருக்குது, டெம்டிங்காக இருக்குது, சாப்பிட்லாம் போல் இருக்குது. வீடியோவே எல்லோரும் விரும்பி அதனால தான் பார்க்குறீங்களோ என்னவோ தெரியாது. நம்ம வந்து எப்படி நேச்சுரலாக நம்ம வீட்டில் எப்படி சமைப்போமோ அப்படி தான் நான் சமைச்சிருக்கேன். ஹெல்த்தியாக எண்ணெய்லாம் ரொம்ப சேர்க்காம. அது ஒருத்தருக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். அதனால தான் என் வீடியோ பார்க்கறது இல்லையா, நிறையா வியூஸ் போகலையான்னு எனக்கு தெரியலை. ஒருவேளை அந்த மாதிரி நிறையா எண்ணெயை ஊற்றி கலர்ஃபுல்லாக இருந்தால் ஒரு வேளை வீடியோ போகும் போல். அவ்வளோதான், ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். பொரியல் இதுவே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. நல்லா தாராளமாக ஒரு 4 பேர் கூட சாப்பிட்லாம். இன்னொரு ஒரு பொரியல் இருந்தால் கண்டிப்பாக ஒரு ஒரு கரண்டி தான் வச்சுக்க முடியும். ஒரே பொரியல்னால் கொஞ்சம் அதிகமாக வச்சு சாப்பிட வேண்டியதுதான். காய் இருக்குது, நான் தான் செய்யலை. எத்தனை செஞ்சாலும் இவ்வளோ இவ்வளோண்டு செய்யணுமா இருக்குது, அதுக்காக தான் போகிறோம். இப்போ டைம் பாருங்கள், 12:30, அரை மணி நேரம் ஆச்சு. உள்ளே வந்து சாதம் வந்து நேற்றுதே வச்சுட்டோம். அப்படி இல்லைன்னா புதுசாக இருந்தால் இந்நேரம் வெந்துட்டுருக்கோம், அவ்வளோதான். ஆஃப் அன் ஹவரில் வந்து நம்ம வந்து ஒரு கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, லைட்டாக தேங்காய் ஊற்றி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே வாழைத்தண்டு பொரியல், வீட்டில் ஒரு ஒருத்தர் தயிர் இருக்குது. அப்புறம் நேற்று செஞ்ச இந்த முட்டை கிரேவி, வறுத்தரைச்ச மசாலா முட்டை கிரேவி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே சப்பாத்தி மாவு ஒரு 3 இருக்குது. அப்புறம் வந்து இன்னொருத்தருக்கு அது பத்தாது, இட்லி மாவு வாங்கின்னு வர சொல்லியிருக்கோம். அவங்க இட்லியும் சப்பாத்தியும் டின்னர் பாக்ஸ் கட்டிட்டு இதையே இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்களா, இந்த ஒரு பவுல் பொரியல் இப்போ சாப்பிட போகிறேன். சாப்பிட எப்படியும் 2 மணி ஆகும். எனக்கு தண்ணி தான் வயிற்று ஃபுல்லாக இருக்குது. அதனால் இதை கொஞ்சம் பொரியல் சாப்பிட்டுடலாம். மணி வந்து 1:45 ஆக போகுது. நான் சாப்பாடை போட்டு வந்துட்டேன். இவ்வளோ தான் சாதம் இருக்குது. நான் அதை மட்டும் போட்டு வந்து கொஞ்சம் கத்திரிக்காய் குழம்பு ஊற்றிருக்கேன், வெள்ளரிக்காவும் வாழைத்தண்டு பொரியல். மாம்பழம் இல்லாத எனக்கு சாப்பாடு இறங்காதுன்னு வாங்கின்னு வர சொல்லி அந்த கோட்டையை எடுத்து வச்சா தான் இன்றைக்கி சாப்பிட்டு தீரணும். அந்த அளவுக்கு ஒரு வெறி. மாம்பழ சீசனில் நான் வந்து நல்லா மாம்பழம் சாப்பிடுவேன் தான். அது பழகி போச்சு எனக்கு. எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் டாக்டர்கிட்ட செக்கப் போவேன், இன்னும் ஒரு 1.5 மந்த் கழிச்சு. அப்போது டாக்டர் கொஞ்சம் சுகர் அதிகமாக தான் இருக்கும் லைட்டாக. அப்போது மாத்திரை ஏதாவது அதிகமாக கொடுத்துட போகிறாருன்னு பயந்துக்கிட்டு நானே வந்து முதலே சொல்லிடுவேன், டாக்டர் நான் வந்து மாம்பழம் கொஞ்சம் நிறைய சாப்பிட்டேன், அதனால் எனக்கு அது சரி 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 போதுமா, சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா, இனிமேல் சாப்பிடாதீங்கன்னு அப்படின்னு ஒரு நல்ல விதமாக சொல்லுவார் என்கிட்ட சூப்பராக. இல்லை இல்லை நான் சாப்பிட மாட்டேன் இனிமேல்னு சொல்லிட்டு ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டு தான் போயிருப்பேன். ஏன்னா சீசனும் முடிஞ்சிருக்கோம், அப்புறமா எங்கே சாப்பிட்றது அப்படின்னு தெரியும் அவங்களுக்கும் நம்மளை பற்றி.
இப்போ அதனால் இப்போ அந்த மாம்பழத்தை வச்சுக்கிட்டு தான் சோறு திங்கணும்னு வந்திருக்கேன் நான். குழம்ப சாப்பிடுவோம். ரசம் கூட வைக்கல. ரசம் வச்சு 3 நாள் ஆகுது. ரசம் சாதம் சாப்பிட்டேன். நேற்று குழம்புலேயே எந்திரிச்சாச்சு, இன்றைக்கி குழம்புலேயே எந்திரிக்க போகிறேன். இல்லைன்னா தயிர் இருக்குது, ஊற்றிப்பேன். இப்படி தான் வந்து சாதம் வந்து ரொம்ப குறைச்சி சாப்பிட்றதுனால என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே எதையும் ஊற்றி சாப்பிட முடியல. இந்த பூண்டு போட்டேன் பார்த்தீங்களா, இப்போ நான் உரிச்சு எடுத்தேன். அதான் வந்து இதுவும் வெந்துருச்சு. குக்கர்லாம் இன்னும் நல்லா சாஃப்டாக வந்துடும். அப்படி முழுசு முழுசாக சாப்பிட்டோம்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, நல்லாயிருக்கும். நல்லா வெந்துடும். இப்போ சாப்பிட நல்லாயிருக்கும். பரவாயில்ல, குழம்பு நல்லா தான் இருக்குது. ரொம்ப தேங்காய்லாம் இல்லை இல்லையா? இந்த மாதிரி நீங்கள் கூட மீதி சட்னி தான் நான் வந்து உடனே எடுத்து வச்சுருவேன். அரைக்கிறதே அப்போ தான் ஒரு 10 நிமிஷத்துக்குலாம் சாப்பிட்டுட்டு அப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். வச்சுட்டு தான் ஏதாவது குழம்பு செய்யும்போது அதில் ஊற்றி விட்டுருவேன். எதுக்கு வேஸ்ட் பண்ண தேங்காய் வைக்கிற வேலைக்குன்னு, கொஞ்சம் தேங்காய் போதும் அப்படின்றதுக்காக அதே போதும் விட்டேன். இப்போ என்ன இதெல்லாம் ஊற்றுறீங்க அப்படின்னு நினச்சிட போகிறீங்க. ஒரு சிலர் நான் பார்த்துக்க தான் சொல்லியிருக்காங்க ஏற்கனவே வீடியோவில். உடச்சக்கடலையே சேர்க்குறாங்க நிறையா குழம்புங்களில். தேங்காய் ஊற்றுற குழம்புல உடச்சக்கடலையை சேர்த்து நல்லா அரைக்கிறாங்க. நம்ம அப்படி செய்யலை. சாப்பிட்ட மீதி இருக்கிறதுல இவ்வளோ உடச்சக்கடலை கூட போயிருக்காது, ஒரு ஸ்பூன் கூட இதில் இந்த குழம்புல. ட்ரை பண்ணி பாருங்க, பரவாயில்ல, குழம்பு நல்லா தான் இருக்கும். வாழைத்தண்டு பொரியல் கறக்கு முறுக்குன்னு கொஞ்சம் இருக்குது, பரவாயில்ல. தேங்காயை போட்டு வச்சு ஏற்கனவே கப்பு சாப்பிட்டாச்சு, மீதி சாப்பிட்டோம். அதே மாதிரி இந்த குடமிளகா வந்து அந்த மாதிரி குழம்புல சேருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் குடமிளகா யூஸ் பண்ண மாட்டாங்க. நான் கூட முந்தையெல்லாம் அதிகமாக செய்ததில்லை, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அதை சேர்க்கவே மாட்டேன், வாங்கவே கூட மாட்டேன். அதை எப்போவாவது தான் வாங்கி ஏதோ சாம்பார் பொரியலில் சேர்ப்போம், கத்திரிக்காய் பொரியல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அது மட்டும் தான் செய்வேன். இப்போ வந்து நான் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணுறேன், ரொம்பவே நல்லா இருக்குது. அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் மாம்பழத்தை பாருங்க, வாங்கிட்டு வந்தவொடனே அரிஞ்சிட்டேன். இன்னும் பழுக்கணும், இன்னும் நாளைக்கு எடுத்தால் நல்லா இருந்திருக்கும். அவசரம், நம்மளே இப்படி இருக்கோம் அப்படின்னா சின்ன பசங்கள்லாம் எவ்வளோ அலைஞ்சிக்கிட்டு குழு நடம் பிடிக்கும் இல்லையா? பரவாயில்ல, தித்திப்பாக தான் இருக்குது. நாளைக்கு இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்து இந்த தயிரை ஊற்றி சாப்பாட்டை முடிச்சுக்கலாம். இந்த வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா தயிர் தான் முக்கியமானது, மோரும் தயிரும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வைக்க வைக்காதீங்க, அதுதான் உடம்புக்கு நல்லது. எவ்வளோ தயிர் மோர் சாப்பிட்றீங்களோ அவ்வளோ உடம்புக்கு நல்லது. குழம்பு இல்லாட்டி கூட பரவாயில்ல. அது இன்னொரு டிப்ஸையும் நான் சொல்கிறேன். சம்மரில் கொஞ்சம் நிறைய மோர் தயிர் எடுப்போம். நம்ம கடையில் வாங்க போனோம்னா தயிரும் மோரும் நம்மளுக்கு டபுள் விலை. அதான் சாரி, தயிர் பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் தயிர் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பால் வாங்கி துவைக்கிற அளவுக்கு தயிரோட விலையை சொல்லுவாங்க. எப்பயாவது எமர்ஜென்சிக்கு வாங்கிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் பாலை வாங்கி காய்ச்சி வர ஊற்றி வச்சிங்கன்னா சூப்பராக நம்ம வீட்டு தயிர் நல்ல சத்தான சுவையான ஆரோக்கியமான தயிர் ரெடி ஆகிடும். பிகினர்ஸ்க்காக தான் நான் சொல்கிறேன், அது ஒன்றும் கஷ்டமே கிடையாது. அது மாதிரி ட்ரை பண்ணுங்க அந்த சம்மரில். இப்போ வந்து சப்பாத்தி சுட்டுட்டேன். ஏன்னா நான் வந்து திரட்டுறதெல்லாம் காட்டல, நானே தான் திரட்டினேன். இப்போது நான் இதில் வந்து செல்லில் சார்ஜ் இல்லை, அதுக்காக இப்போ 3 சப்பாத்தி. நல்ல வேளை இட்லி மாவு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், அவசரத்துக்கு பத்தலைன்னா ஒரு 2 சப்பாத்தி ஒரு 2 இட்லி வச்சு கொடுத்துடலான்னு. கடைசியில் 3 சப்பாத்தி இருந்தது, சரின்னு விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த கத்திரிக்காய் குழம்பு தான் ஊற்ற போகிறேன். என் பையன் கொஞ்சம் சாப்பிடுவான் இந்த மாதிரி குழம்பெல்லாம், அதுக்காக தான் ஒரே கத்திரிக்காயே வச்சு குழம்பு. அவன் அந்த காரக்குழம்பு சாப்பிட்ற குப்பை, அவன் கொஞ்சம் சாப்பிடுவான். அவங்க தாத்தா, அவங்க அப்பாவோட அப்பா வந்து கொஞ்சம் காரக்குழம்பு விரும்பி சாப்பிடுவார். அந்த மாதிரி இவனும் அந்த மாதிரி ஒரு டைப்பு. அதனால கவலை கிடையாது. ஆனால் அவங்க அப்பா சாப்பிட மாட்டார் காரக்குழம்பு. இவன் அவங்க தாத்தா மாதிரி சாப்பிடுவான். சரி, ஏதோ ஒன்று நம்மளுக்கு வேலை வைக்காம இருந்தால் சரி. டெய்லி கரம் மசாலா போடுறோம், அதுக்காக தான் சரின்ட்டு நான் இன்றைக்கி இதையே கொடுத்துட்றேன். அவ்வளோதான் வச்சுட்டேன். இங்கே பார்த்துங்க, முட்டை கிரேவி வேறு அப்படியே இருக்குங்க.